ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போதைக்கு நம்ம சமையல் செய்ய வரல, லாரி ஓட்டுறேன். அதுதான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன் பாருங்கள். இது வந்து நெய்வேலி உள்ளே இருக்கிற என்எல்சி 1A சுரங்கம். அங்கே தான் லாரி ஓட்டுறேன். 15 வருஷத்துக்கு மேலே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஒரு பெரிய ராட்சச வண்டி ஒன்று வருது. வண்டியை பார்த்தீங்களா? எவ்வளோ இவ்வளோ பெரிய வண்டியெல்லாம் இருக்குது பாருங்கள் மைன்ஸ் உள்ள. இதுதான் நம்ம ஒரு என்டர்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க அந்த மைன்ஸை ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். பின்னாடி நிற்கிற வண்டி தான் நான் ஓட்டுற வண்டி, 12 வீலு அசோக் லைலாண்ட். பாருங்கள் வண்டி எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நண்பர் வண்டியை லோடு ஏற்றிட்டு போயிட்டுருக்காரு. எங்கள் கம்பெனி வண்டி தான். ஃபுல்லாக லோடு போடுறாங்க. நம்ம போய் கிட்ட போய் பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ரைட். இப்போ தான் வாங்கினேன், சும்மா வீடியோ. மழையாக பேத்து.
மக்களே, இப்போ வந்து நம்ம வண்டி லோடு ஆக போகுது. லோடை ஏற்றிக்கிட்டு இந்த ரேம்பில் எப்படி ஏறுறதுன்றதை உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம் பாருங்கள். அடுத்த வண்டி நம்ம வண்டி தான் லோடு பிடிக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பூரா நிலக்கரி தான், பூரா கறி. இதாவது இது ஒரு பெஞ்சு, நான் நிற்கிறது ஒரு பெஞ்சு, மொத்தம் 2 அடுக்காக கறி வெட்டுவாங்க. பாருங்க, ஃபுல்லாக மலை போல் இருக்குது பாருங்க. வண்டியில் லோடு ஏறிக்கிட்டு இருக்கு. ஆப்ரேட்டர் வெறும் புழுதியோடு போகிறாரு, டேரக்டராக கறியை வெட்டி ஏற்றுறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 20,000 வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சதுன்னு சொல்கிறாங்க நிலக்கரி. பாருங்க, ஆப்ரேட்டரு வண்டியை சுற்றுறாரு. என்ன ரவுண்ட் அடிக்கிறா? சிஎம் வராரு. ஓ, வண்டியில் ஏறெல்லாம் பிடிக்கிறா. போ. வா.
Very good. ஊத்து ஊற ஊற கறியை வெட்டி போடுறாரு எங்கள் ஆப்ரேட்டரு. அட் அ டைமில் ரெண்டு வண்டி கறி லோடு ஆகுது. வண்டி லோடு ஆகிட்டுது கறி. நான் வந்து ரேம்பில் ஏறுறதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. ஃபைனல் டச் லோடு ஏறி போச்சு. ஆப்ரேட்டரும் வந்து வண்டி ஓரம் கட்டுறாரு பாருங்க. வண்டி ஓரம் கட்டிட்டாரு. நான் அவரை கூப்பிட்டு போயிட வேண்டியதான் இப்போ. எத்தனை வண்டி லோடு. இது வந்து ரேம், பூரா ரேம். Speed break. ரேம்பில் ஸ்பீடு பிரேக் இருக்குது. பூரா ரேம். சரி, நம்ம போய் லோடு ஏற்றிட்டு வந்த இடம் அதுதான். அங்கே வந்து இடம் அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். எவ்வளோ பெரிய மிஷின், கன்வேரு, அது ரேம். கறி போகிற கன்வேரு, அது மண் போகிற ரேம் கன்வேர். மண் கொட்டுறாங்க. பூரா கன்வேர் ரேம். அதெல்லாம் மண் போகிறது. வண்டி திணறுது. அவ்வளோ பெரிய ரேம்ப். இதோட இன்னும் கொஞ்சம் மோசமாக இருக்கும் பாரு ரேம்ப் அதாண்ட. ஏட்டா ஏறுறா ராஜா, ஏறுறா ராஜா, அவ்வளோதான்.
அடுத்தது ஒரு ரேம். அந்த கன்வேர் ஓடிட்டு இருக்கு ஆல்ரெடி. பழைய இரும்புலாம் என்ன வைக்கிட்டு கிடக்கு. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஏற ஏறாது வண்டி. என்எல்சி வண்டி சைடு வாங்கிட்டு போகுது. நம்ம லோடு வண்டின்றதால கொஞ்சம் ரொம்பவும் பொறுமையாக ஏறுது. அது எம்டி, அதனால் சல்லுன்னு ஏறுது ரேம். இது வரைக்கும் இப்போ தான் மாத்திரம் கியரு. இது வரைக்கும் ஒன்றாவது கியரில் தான் ஏறுது. ஒரு ரேம்ப் முடிஞ்சிச்சு. இப்போ அஞ்சாவது ரேம்ப். ஷெட்டு அங்கங்கேயும் ஷெட்டு போட்டுருக்காங்க. உள்ள வெட்டுற மண்ணை எட்ட ஒரு வேற ஒரு பிளானில் கொட்டுறாங்க. இது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற ரேம்பு. மேலே வந்துட்டோம், மேலே வந்துட்டு இருக்கோம். என்ன பள்ளத்துலேருந்து மேலே ஏறிட்டோம். எல்லாம் மண்ணு கொட்டுது பாரு. வண்டி லோடு கொட்டிட்டு ஏறுக்கிற ரேம்பில் வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மளும் ரேம்ப் ஏறிட்டோம், ஏறிக்கிட்டே இருக்கோம். வா வா வா, ஏறா ராஜா, ஏறா ராஜா. அவ்வளோதான். ஹாய் மக்களே, வணக்கம். மேலே ஏறிடுச்சுங்க, மேலே ஏறியாச்சு, மேலே வந்துட்டோம். ரேம்ப் ஏறியாச்சு, ரேம்ப் ஏறி முடிச்சாச்சு.
வண்டி தார் ரோட்டுக்கு வந்துட்டோம். வண்டி கண்ட்ரோலுக்காக எவ்வளோ பெரிய ஸ்பீடு பிரேக் போட்டிருக்காங்க பாருங்க. பெரிய ஸ்பீடு பிரேக். இதில் வந்து எப்படியாப்பட்ட வண்டியை ஸ்லோ பண்ணி தான் ஆகணும். பாருங்க, மேலே ரேம்பு மேலே ஏறி வந்தாச்சு. தான் மேடு, அது மைன்ஸ். நீ தேவையா உனக்கு? வண்டியை சமமாக விட்டு கொட்டியிருந்தேன்னா கீழே கொட்டிருக்காது. போர்ச்சிங்களாக இருந்தேன்னா கொட்டிருக்காது.
ஆஹா, கறி பார்த்தோன்னே இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறான் பாரு, இங்க பாரு, என்னை பார்த்து வீடியோ எடுத்து அவன் பொண்டாட்டிட்ட அனுப்ப போறான்னு நினைக்கிறேன் பாரு.
நான் எப்படி அழகாக விட்டு வச்சிருக்கேன், சமமாக நிற்கிதா இல்லையா? அந்த மாதிரி கொட்டணும்.
நான் இதை மட்டும் என்ன சொன்னான் அண்ணாட ஒண்ணான்னு.